கடைக்கு ஒரு பொருள் வாங்க காத்திருக்கும் போது நமக்கு பின் வந்தவருக்கு தேவையான பொருளை கடைக்காரர் கொடுத்துவிட்டு நம்மை காக்க வைக்கும்போது பொறுமை இழந்து அதை துன்பமாக நாம் உணர்கிறோமா? வீட்டில் எடுத்த பொருள் எடுத்த இடத்தில் வைக்க ஆயிரம் தடவை சொல்லியாச்சு, ஆனாலும் சீப்பு இருக்க வேண்டிய இடத்தில் இல்லை என்றதும் பொறுமை இழந்து கோபம் வருகிறதா? இப்படி நினைத்த மாதிரி சூழ்நிலை இல்லாத போது பொறுமை இழந்து விடுகிறோம் என்றால் அந்த சூழ்நிலையை நான் நினைத்த மாதிரி உருவாக்கும் திறமை என்னிடம் இல்லை என்பதே பெரிய காரணம். அதற்கு என்ன தேவை? முதலில் நாம் பொறுமையாக இருந்தால் மட்டுமே அடுத்த தடவை நினைத்த மாதிரி நடக்கும் சூழ்நிலைகளை உருவாக்க முடியும். தினசரி வாழ்க்கையில் பொறுமையாக இருக்க பொறுமைசாலிதான் நான் என்ற ஒரு ஆன்லைன் பயிற்சி பட்டறை மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி முதல் தொடங்க இருக்கிறது. நம்மை நாமே செதுக்கிக் கொள்கிற அளவிலே புது பொலிவுடனும் புது கோணத்தில் தொடங்க இருக்கும் Whatsapp குழுவில் இணைந்து முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு. எந்தவித கட்டணமும் இல்லாத ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட பயிற்சி முறை.
தாங்கள் தொடர்ந்து வேதாத்திரியம் வாயேஜ் இணைப்பில் இருங்கள். முழு விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.